எங்களுக்கு நீதி வேணும் ஐயா, ஐயா நீதி வேணும் ஐயா, ஐயா நாங்கள் உங்களை கும்பிட்டு கேட்கிறோம் ஐயா, நீதி வேணும். இந்த
அந்த நேரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கிருஷாந்தி வழக்கு இப்பொழுது நம்மிடம் இல்லை. ஆனால் அன்று மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தினால் குறிப்பிட்ட வழக்கு செய்யப்பட்டது.
பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க, எல்லாம் பார்த்து நிற்கிறாங்க. வணக்கம். தொடர்ச்சியாக வந்து இன்றைய நாளிலையும் தொடர்ச்சியாக வந்து செம்மணி பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். மூன்றாவது நாளாக இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி நாளாக போராட்டங்கள் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில பேர் வந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த காணொலி கூட நாங்கள் வந்து போட்டிருப்போம். இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உலக நாடுகளில் இருந்து அந்த ஐநா சபையிலிருந்து இந்த நிகழ்வு, அதாவது எங்களுக்கு இப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று நடந்ததுன்னு சொல்லி அவருடைய வருகை தருகின்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக 4 மணி அளவில் இங்கே வருவதாக வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செம்மணி அந்த புதக்குழியை வந்து பார்க்குறதுக்காக இப்போ அவங்க வந்து நிற்கிறாங்க. அதுக்காக மக்கள் எல்லாமே வந்து இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து நாங்கள் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்குது, எங்களுக்கு கொடுமை நடந்திருக்குது, அந்த கொடுமையை வந்து மக்களுக்கு உலக நாடுகளுக்கு வந்து தெரியப்படுத்தணும் என்ற ரீதியில் வந்து தொடர்ச்சியாக இப்போ மக்கள் ரெடியாக இருக்காங்க. இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, மக்கள் என்ன கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க, மக்களோட வந்து கதைப்பணும், மக்கள் எல்லாம் என்ன கருத்துக்களை வந்து சொல்கிறாங்கன்றதை வந்து இந்த காணொலி வாயிலாக வந்து பதிவு செய்யுது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யாழ் மாவட்டத்தில் அதாவது கண்டுபிடிக்கப்பட்ட முதலாவது பாரிய எலும்பு புதைகுழி இருக்கின்றது. இந்த புதைகுழி கிட்டத்தட்ட 1996ஆம் ஆண்டு சந்திரிகா, அதாவது அன்று இருந்த சந்திரிகா ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது யாழ் மாவட்டம் இலங்கை இராணுவத்திடம் கையகப்படுத்தப்பட்ட போது ஒவ்வொரு நாட்களும் எமது மண்ணில் சுற்றி வளைப்புகள் நடைபெறும். அதே நேரம் வீடு வீடாக செக்கிங் நடக்கும். அந்த நேரங்களில் எமது வடக்கு கிழக்கில் வடக்கில் பிரதானமாக பல கைதுகள் நடைபெற்றிருந்தன. அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு கைதுகளிலும் பலர் காணாமல் போயிருந்தனர். அந்த நேரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கிருஷாந்தி வழக்கு இப்பொழுது நம்மிடம் இல்லை. ஆனால் அன்று மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தினால் குறிப்பிட்ட வழக்கு செய்யப்பட்டது. அந்த வழக்கின் மூலம் குறிப்பிட்ட குற்றவாளிகளும் கண்டுபிடிக்கப்பட்டார்கள். ஆனால் அதன் தொடர்ச்சி அன்று கேட்கப்பட்ட பொழுது தமிழர்கள் அனாதையாக இருந்த காரணத்தினால் இவரும் அன்று யாழ் மாவட்டத்தில் EPDP பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் அதை பற்றி மௌனம் சாதித்திருந்தார்கள். அதன் பின்னணியில் இன்று மீண்டும் அந்த இடத்தில் கட்டிடம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் பட்சத்தில் அந்த இடத்தில் எலும்புக்கூடுகள் கிட்டத்தட்ட 26 எலும்புக்கூடுகள் கிட்ட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பிட்ட எலும்புக்கூடுகளின் தொகை 600க்கு மேலே அதிகரிக்கும் என்று பலர் அவ்விடத்தில் இருக்கிறவர்கள் தங்களுடைய கருத்தை கூறியிருக்கிறார்கள். அதாவது அன்று கைது செய்யப்பட்ட பலர் இன்று இல்லை, அவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் குறிப்பிட்ட இராணுவ வதை முகாம்களில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்ல, மன்னாரிலும் வதை முகாம் இருக்கப்பட்டது, முல்லைத்தீவிலும் வதை முகாம் இருக்கப்பட்டது, திருகோணமலையிலும் இருக்கப்பட்டது. ஏன் வவுனியாவில் ஜோசப் கேம்பும் அதற்குள் உள்ளடங்கும், காலியில் பூசாவும் அதற்குள் உள்ளடங்கும். இவ்வாறு பல வதை முகாம்களில் பல தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் சிங்கள இராணுவத்தினரால் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருப்பர் என்பது யாரும் மறக்க முடியாது. ஒவ்வொரு குடும்பமுமே தம்முடைய பிள்ளைகள் யாரால் கடத்தப்பட்டார்கள், யாரால் காணாமலாக்கப்பட்டார்கள் என்று சொல்வதற்கு சாட்சிகள். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இன்று கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி புதைகுழி தொடர்ந்து நடைபெற வேண்டும். அந்த புதைகுழியில் உள்ள உண்மை கண்டறியப்பட வேண்டும். அது எல்லாருக்கும் தெரிந்தாலும் சாட்சியங்கள் ரீதியாக எவிடன்ஸ், சரியான எவிடன்ஸ் மூலம் உத்தியோகபூர்வமாக ஆவணப்படுத்தப்பட்டு நிரூபிக்கப்பட வேண்டும். நாம் சொல்லுகிறோம், இலங்கை இராணுவம் பல இனப்படுகொலைகளை தமிழ் மக்கள் மேல் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இன்றும் நில ஆக்கிரமிப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை போன்ற பல தமிழ் மக்களின் உரிமை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று அனுர வந்த பிறகு எந்த ஒரு மாற்றமும் நமக்கு இல்லை. அதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நிலையில் எம்முடைய புதைகுழிகள் ஒவ்வொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டதோடு சரி, அதற்கான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற யாரும் தயாரில்லை. அதாபடியால் தான் சர்வதேசத்திடம் எம்முடைய புதைகுழிக்கான உண்மை நீதிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதற்கான உங்களுடைய பிரசன்னம் இங்கு இருக்க வேண்டும். ICC நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட வேண்டும். இலங்கை இராணுவம் போர்க்குற்றத்துக்கு மேலாக போய் இனப்படுகொலையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை நிரூபிக்கப்பட வேண்டும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் தமிழர்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும். அவர்கள் எதை வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய நீதி கிடைக்க வேண்டும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் தமிழர்கள் இலங்கையில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும். இல்லாவிட்டால் தமிழர்கள் தொடர்ந்து இதே அரசாங்கத்தினால், அல்லாவிட்டால் நாளைக்கு வேறொரு மாற்று புதிய அரசாங்கம் வந்தாலும் தமிழ் மக்களை அழிப்பார்கள், அவர்களை இனப்படுகொலை செய்வார்கள். ஆகவே சர்வதேசம் இம்முறை ஜெனீவாவில் மனித உரிமை ஆணையகத்தால் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் தமிழ் மக்களுக்கு உண்மையாகவும் நீதியாகவும் தேவை ஏற்றவாறான ஒரு தீர்மானமாக இருக்க வேண்டும். இன்று வந்திருக்கக்கூடிய ஆணையாளர் கூட உண்மையில் தமிழ் மக்களுடைய கண்ணீரை, இரத்த கண்ணீரை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு என்ன தேவை என்றதை உண்மையில் எண்ண வேண்டும். அரசாங்கத்தின் நிகழ்ச்சி நிரலில் அவர்கள் இயங்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட தரப்பு தான் உண்மையான அவர்கள் நிகழ்ச்சி நிரலில் இயங்க வேண்டும். ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம், சர்வதேச எமது இரத்த உறவுகளும் தொப்புக்கள் கொடி உறவுகளும் எம்முடைய போராட்டத்துக்கு தொடர்ந்து உங்களுடைய வலுச்சேர்க்கும் முகமாக எமக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நீங்கள் தொடர்ந்து சர்வதேசத்திடம் வழக்குகள் பதிவிடுங்கள், எங்களுடைய நீதிக்காக போராடுங்கள். நாங்கள் உங்களுக்கு பின்னால் நிற்போம். எப்பொழுதும் நாங்களும் இங்கே போராடுகிறோம், அதே போல் எங்கள் உறவுகளும் போராடும். நீங்களும் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நாங்கள் ஒன்று சேர்ந்து போராடி எமக்கு சுபட்சமான நிம்மதியான வாழ்வை பெற ஒன்றாக இயங்குவோம். நன்றி.
குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா? ஓலக்குழல் தமிழா, இது ஆள வந்தோரமைதி புறா ஆனதென காலம் வரை நீளும் காலம்மா.
நடத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடக்கிவிட உதவ வேண்டும். அன்பானவர்களே, இந்த 6 கோரிக்கைகளை முன்வைத்து 3 நாட்களாக இடம்பெற்று வருகின்ற இந்த நீதிக்கான அணையா விளக்கு
என்னுடைய பெயர் ஜேசுதாசன், வயது 87. நான் கடந்த காலத்தில் 15 வருடங்கள் லண்டனில் வசித்த நான் இப்போ எனது இறுதி காலத்தில் எனது தாய் மண்ணிலே எனது இறுதி காலத்தை கழிக்க வேண்டும் என்ற அவரோடு வந்திருக்கிறேன். நான் 1956ஆம் ஆண்டு பண்டாரநாயக்க தனிச்சிங்களத்தை அரச வர்ம மொழியாக்கிய காலத்திலிருந்து எங்களுடைய தமிழருடைய அரசியலை பின்பற்றிய ஒருவர். அதனால் ஏற்பட்ட விளைவுகள், தாக்கங்கள் தொடர்ந்து தமிழர் மத்தியில் இடம்பெற்ற போராட்டங்கள், அதனைத் தொடர்ந்து ஆயுத போராட்டம், இந்திய இராணுவத்தின் அடாவடித்தனங்கள், ஸ்ரீலங்கா இராணுவத்துடைய அடாவடித்தனங்கள், எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகளுடைய
நீதியோரமாக நின்று கொண்டிருக்கிற
தியாகம் நிறைந்த போராட்டம், இவற்றையெல்லாம்
4 மணி வரை
ஆழமாக
ஆணையாளர்
சந்தித்தவன் என்ற வகையிலும் இவற்றோடு முழுமையாக என்னை ரெண்டரை கலந்து வாழ்ந்தவன் என்ற வகையிலும் இன்றும் இந்த தமிழ் உணர்வு, இந்த தமிழர்களுடைய
நீதி கோரிக்கை இருக்கிறது.
தமிழர்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், வடுக்கள் இன்றும் என் மனதில் பதிந்திருக்கிறது. அதனால்தான் நான் மன்னாரிலிருந்து இந்த போராட்டத்தில் பங்கு கொள்வதற்காக காலையிலேயே வந்திருந்தேன். தற்பொழுது நான் வீடு போய் சேர வேணும், நேரமாகிவிட்டது. அதனால் நான் இப்போது பஸ்ஸுக்காக காத்திருக்கிறேன். தமிழ் மக்களுடைய போராட்டத்தினுடைய வரலாறை நான் முழுமையாக அறிந்தவன், அனுபவித்தவன் என்ற வகையிலே இந்த இறுதி காலம் வரைக்கும் இந்த போராட்டத்தோடு என்னுடைய வாழ்வை முடித்துக் கொள்வதற்கு தான் நான் விரும்புகிறேன்.
அந்த இறுதி இலக்கை அடைவதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை முழுமையாக வேண்டி நிற்கின்றோம்.
தொடர்ச்சியான போராட்டம் இன்றைய நாளில் இறுதி நாளாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநாவிலிருந்து அந்த குழு வந்து வர்றதால் தொடர்ச்சியான போராட்டங்கள் இடம்பெறுது. 4 மணி அளவில் அந்த குழுவிலிருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி கூறப்படுகின்றது. பாருங்க, மக்கள் வந்து ஏராளமான மக்கள் நிற்கிறாங்க. தொடர்ச்சியான போராட்டம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
முன்புறமாக இருக்கிற வாகனங்கள் அந்த வளைவின் முன்னால் தரித்து உங்களுக்கான தயவான வேண்டுகோள், தயவுடன் இந்த பந்தலில் உள்ளே வந்து அமர்ந்தால் இந்த நிகழ்விடத்தின் உள்ளே வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். தயவு செய்து வீதியில் வாகனங்களோடு தரித்திருக்க வேண்டாம். ஏற்கனவே நான்
අපරාධකරුවන් කවුද කියන එක මාධ්‍යට කියන්නේ නෑ. ඒ නිසා කරන්න තියෙන එකම දේ තමයි අරගල කරන එක, මේ රජයන්ට බල කරන එක. මොකද්ද මේගොල්ලන්ට යුක්තිය දෙන්න, චෙම්මන මිනිස්සුන්ට යුක්තිය දෙන්න අපිට කරන්න පුළුවන් කියලා. අද UN High Commissioner එක්සත් ජාතීන්ගේ මහලේකම්වරයා.
அந்த நீதி கோரிக்கைகளுக்கான
பேனர் பதாகைகளை வந்து தாங்கி கொண்டு இப்போ போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபடுறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆணையாளரிடம் கையளிக்கப்படுவதற்கு முன்பாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற காணாமலாக்கப்பட்டோரை தேடுகிற தாயார் ஒருவரால் இந்த அணையா விளக்கின் கீழ் அந்த நீதி கோரிக்கைகள் சமர்ப்பணம் செய்யப்படுகின்றன. எதிர்ப்பை தூண்டுவதற்கு யாருக்காவது இந்த நிகழ்வு உதவக்கூடும். ஆகவே நீங்கள் அமைதியாகவும்
மனித உரிமை ஆணைக்குழுவை வந்து சந்திக்கிறதுக்காக இப்போ இந்த பதாகைகளை தாங்கி புகைப்படங்களை தாங்கி இப்போ இந்த தாய்மார் இப்போ இங்கே நிற்கிறாங்க.
ஏராளமான போராட்டக்காரர்கள் இந்த செம்மணி மனித புதைகுழி போராட்டத்தில் வந்து ஈடுபடுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த செம்மணி வீதி எங்கிலுமே வந்து பாருங்கள் இவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு இந்த போராட்டம் வந்து உச்சம் பெற்றிருக்கிறது. இன்னும் ஒரு சிறிது நேரத்தில் ஐநாவில் இருந்து அந்த குழுவினர் வந்து வராங்க. அவங்களிடம் வந்து எங்களுடைய அநீதிகள் நடந்தது என்று சொல்லி அவங்ககிட்ட கூறுறதுக்காக மக்கள் இப்போ எல்லாருமே வந்து தயாராக இருக்கிறாங்க. பாருங்கள், பேனர் பதாகைகளை வந்து தாங்கி கொண்டு இந்த இடத்துல இப்போ வந்து இப்போ போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க அமைதியான முறையில். பலத்த போலீஸ் பாதுகாப்போட வராங்க பாருங்க. இந்த போராட்ட களத்துக்கு இப்போ வந்து கொண்டிருக்காங்க. பலத்த போலீஸ் பாதுகாப்பில் ஐநாவிலிருந்து வந்தவங்க இப்போ பாருங்க வந்து கொண்டிருக்காங்க. இப்போ இந்த போராட்ட கள இடத்துக்கு.
ஆணையாளர் அவர்கள்.
இதை பாருங்க, எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க, எல்லாம் பார்த்து நிற்கிறாங்க.
எங்க ஐயா ஐயா, எங்கட இன படுகொலைக்கு நீதி வேணும். எங்கட இன படுகொலைக்கு.
ஐயா, நீதி வேணும் இந்த இனப்படுகொலைக்கு. ஐயா, நீதி வேணும் எங்களுக்கு. இந்த கொலைக்கு நீதி வேணும் ஐயா. நாங்கள் உங்களை கும்பிட்டு கேட்கிறோம் ஐயா, நீதி வேணும். இந்த இனப்படுகொலைக்கு எங்களுக்கு நீதி வேணும் ஐயா. ஐயா, நீதி வேணும் ஐயா. ஐயா.
உலக நாடுகளிடம் வந்து கையெடுத்து தங்களுக்கு நீதி வேணும் என்று கூறிய இந்த அம்மா.